ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தோம், திமுக வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் AIADMK கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்தோம், AIADMK வெற்றி பெற்றது. இறைவன் நாடினால் ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுக கூட்டணியில் இருக்கிறோம், திமுக கூட்டணி அபாரமாக வெற்றி பெறும்.
இதை நான் எப்படி எடுத்துக்கிறது? எந்த எந்த கூட்டணி வெற்றி பெறும் என்று தெரிந்து ஒரு முன்கணிப்பின் மூலமாக அந்த கூட்டணி இணைந்து கொள்கிறீர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இந்த கணிப்பு ஜோசியம் இல்லை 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 நல்ல ஒரு ஒரு நிமிஷம் நான் நான் அது ஓகே இல்லை நான் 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 இல்லை
இல்லை, நான் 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 ஜோசியம்னு சொல்ல, நான் கணிப்புன்னு தான் சொன்னேன். ரொம்ப தெளிவா தேர்தல் கணிப்பு, உங்களுடைய உங்களுடைய தேர்ந்த அரசியல் அனுபவத்தின் அடிப்படையிலான கணிப்பின் அடிப்படையில் நீங்க ஒரு வெற்றி பெறக்கூடிய அணியில் உங்களை இணைத்துக் கொள்கிறீர்கள்.
கணிப்பல்ல, எங்களுடைய பலம் நிச்சயமாக நாங்கள் சாரக்கூடிய அணிக்கு மிகப்பெரிய தெம்பையும் மிகப்பெரிய ஆதரவையும் நிச்சயமாக கொடுக்கும்.
ம் கொடுக்குங்கிறீங்க. சரி, திரு திரு திரு
அந்த அளவுக்கு மக்கள் வளம் மிகுந்த ஆதரவு உள்ள கட்சியாக நாங்கள் இருக்கிறோம்.
சார் சார் உங்களுடைய நண்பர் மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்கள் இதே அரங்கில் பேசுகின்ற பொழுது உங்களை பற்றிய வாதமும் வந்தது. அப்போ அவர் சொன்னார், ஜவஹர்லால் மிகுந்த அருமையான நண்பருங்க, ஆனால் இன்னைக்கு போய் அந்த கட்சியில் சேர்ந்துருக்காரு, மாறி மாறி கூட்டணி அமைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைத்தார். இங்கே இருக்கிறாரு, இப்போ அங்கே போயிருக்கிறாரு. இஸ்லாமிய இயக்கங்கள் எல்லாம் எஸ்டிபிஐ போன்ற கட்சிகள் எல்லாம் ஓரணியில் திரண்டு விட்டதால் மட்டும், திமுகவோடு இணைந்து விட்டதால் மட்டும் இந்த திமுக கூட்டணி பலம் பெற்றதாக ஆகி விடாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறார். நீங்க உங்களுடைய வார்த்தையில் இறைவன் நாடினால் இந்த அணி வெற்றி பெறும், நாங்கள் இருக்கிற அணி வெற்றி பெற்றிருக்கிறது, நாங்கள் கடுமையாக உழைச்சிருக்கிறோம், பலமான அணிங்கிறீங்க. அதற்கான சாத்தியமே இல்லை. இஸ்லாமிய இயக்கங்கள் எஸ்டிபிஐ, மனிதநேய மக்கள் கட்சி போன்றவர்கள் திமுக அணியில் இருப்பதால் இஸ்லாமியர்கள் ஒன்றும் அந்த கூட்டணியை ஆதரிக்கப் போவதில்லைங்கிறார்.
அதாவது அன்பு சகோதரர் வைகோ அவர்கள் இதை சொல்வதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லாதவர். காரணம், அவரை போன்று தமிழ்நாட்டில் நிறமாறக்கூடிய, அடிக்கடி நிறமாறக்கூடிய ஒரு அரசியல்வாதியை நீங்கள் வந்து பார்க்க முடியாது. திமுகவை விட்டு வெளியேறும்போது அந்த திமுகவை வீழ்த்துவதை விட எனக்கு பெரிய வேலை கிடையாதுன்னு போனார். திரும்ப திமுக அணிக்கு போகும்போது தலைவர் கலைஞரை போல கருணை உள்ளவர் வேறு யாரும் இல்லை அப்படின்னு போனவர். அதே போல் அதிமுகவுக்கு சேரும்போது சகோதரி Jayalalitha அவர்களை ஆட்சியில் அமர்த்துவதை விட எனக்கு பெரிய வேலை இல்லைன்னு சொன்னவர்.
நீங்க சொன்ன மாதிரி அவரும் எங்கெங்க என்ன கான்டெஸ்ட்ல சொல்லிக்கிறாருங்கிறத எடுத்து பார்க்கணும்.
எங்கே இருந்தால் நிச்சயம் இல்லை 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 நிச்சயம் நிச்சயமாக நிச்சயமாக நான் அதை சொல்ல வரல.
இப்போ நீங்க சொன்னீங்களா, உங்களுக்கு ஒரு என்ன என்ன கான்டெக்ட்ல சொன்னேன் அப்படின்னு
ஆனால் வந்து இன்றைக்கு வந்து திரு வைகோ வந்து எங்களை பற்றி வைக்கக்கூடிய விமர்சனத்துக்கு இந்த தேர்தல் முடிவுகள் அவருக்கு சரியான பாடத்தையும் ஞானத்தையும் கொடுக்கும்.
பதில சொல். சரி, மக்கள் நல கூட்டியக்கமாக இருந்த பொழுது அதில் இருந்த மனிதநேய மக்கள் கட்சி இணைந்திருந்த, நீங்க சொன்ன மாதிரி மீத்தேன் ஆகட்டும், கூடங்குளம் பிரச்சனை ஆகட்டும், காவிரி, முல்லைப்பெரியாறு, ஈழம், மீனவர்கள் பிரச்சனை, இவை எல்லாவற்றிலும் ஒருமித்த கருத்துடைய கட்சிகள். ஒருவேளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு சில இடங்களில் அந்த கருத்துக்களில் மாறுபடலாம். இரண்டு இடதுசாரிகள், மதிமுக, நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் ஒருமித்த கருத்துடைய கட்சிகள்.
போராட்ட களங்களில் ஒன்றாக நிற்கக்கூடியவர்கள். நீங்களே குறிப்பிட்டிருக்கிறீர்கள், முழுவதுமாக ஹிந்துத்துவத்திற்கு எதிரான நிலைப்பாடும் சிறுபான்மை மக்களுக்கான ஆதரவு நிலைப்பாட்டையும் எடுப்பவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அது இடதுசாரிகளாகத்தான் இருப்பார்கள் ஓரளவிற்கு அப்படிங்கிற வாதத்தை வைக்கிறீங்க. அந்த இடதுசாரிகள் இருக்கக்கூடிய அணி அதில் இடம்பெறாமல் திராவிட முன்னேற்ற கழக அணியில் நீங்கள் இடம்பெற்றதற்கு வேறு என்ன காரணம்? அது திராவிட முன்னேற்ற கழக அணியில் இடம்பெற்றதற்கான காரணத்தை விட்டுங்க, மனிதநேய மக்கள் கட்சி மக்கள் நல கூட்டணியில் நீடிக்காமல் போனதற்கு என்ன காரணம்?
ரொம்ப அருமையான கேள்வி. மா ஜூலை மாதம் இறுதி வாக்கில் அல்லது ஜூன் மாதம் இறுதி வாக்கில் என்று நினைக்கிறேன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் எங்களை சந்தித்து இதுபோன்று மத்திய மாநில அரசுகளுடைய மக்கள் விரோத போக்கை கண்டித்து நாம் ஒரு கூட்டு இயக்கம் காண வேண்டும், அதற்காக வாருங்கள் என்று அழைத்தார்கள். நாங்கள் சென்றோம். நீங்கள் சொன்னது போல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இடது கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, அன்றைய தினம் காந்திய மக்கள் இயக்கமும் வந்திருந்தார்கள். மிக தெளிவாக உங்களுடைய ஆவணங்களிலிருந்து அந்த பேட்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது தேர்தலுக்கான கூட்டணி அல்ல, இது மக்கள் விரோத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து நாங்கள் நடத்த போகக்கூடிய ஒரு கூட்டு இயக்கம் என்பதை தான் பிரகடனப்படுத்தினோம். அந்த அடிப்படையிலே தான் சென்று கொண்டிருந்தது. ஒரு ஜனநாயக ரீதியான பணி சிந்தனை அங்கே இல்லை என்பதை புரிந்து கொண்டோம். ஏன்னா ஒரு கூட்டு இயக்கங்கிற ஒப்பந்தத்தில் அடிப்படையில் சேர்ந்துவிட்டு கோயில்பட்டியில் மத்திய அரசாங்கத்தினுடைய மக்கள் விரோத தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து முழு நாள் வேலை நிறுத்தத்திற்கு ஆதரவு திரட்டக்கூடிய பொதுக்கூட்டத்தில் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அதிமுக அல்லாத திமுக அல்லாத ஒரு கூட்டணியை நாங்கள் உருவாக்க போகிறோம், எங்களை வீழ்த்துவதற்கு யாருன்னு பொதுக்கூட்டத்தில் பேசுகின்றார். நான் வந்து ஒரு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றேன் என்றால் எங்களுக்கு எங்கள் கட்சியில் பல அவைகள் இருக்கின்றது, முடிவெடுக்கக்கூடிய ஒரு முறை இருக்கின்றது, தன்னிச்சையாக பேசுகின்றார். இதை குறித்து பேச வேண்டும், தனியாக பேச வேண்டும், முதல்ல நம்ம எந்த திசையில் போ பயணிக்கின்றோம் என்பதை விவாதிக்க வேண்டும் என்று சொல்லி அதை தனியாக நாம் பேச வேண்டும் என்று நானும் தோழர் திருமாவளவனும் சொல்லி கூட்டத்தை தனியாக ஒரு இடத்துல ஏற்பாடு பண்ண சொன்னால் தாயகத்தில் ஏற்பாடு பண்ணிவிட்டு முழு ப்ரெஸ்ஸையும் கூப்பிட்டு வச்சு அந்த ஆலோசனை கூட்டம் நடத்தக்கூடிய ஒரு நிலையில் மிக தெளிவாக இந்த கூட்டு இயக்கம் என்பது ஒரு கலந்தாலோசனையின் அடிப்படையில் செயல்படுவதில்லை, திரு வைகோ அவர்களுடைய மனப்போக்கின் அடிப்படையில் செயல்படக்கூடிய அந்த கூட்டு இயக்கத்தில் நிச்சயமாக நாம் தொடர்வது எந்த வகையிலும் நியாயமாகாது என்கின்ற ஒரு முடிவை தான் நாங்கள் எடுத்தோம். அடுத்ததாக வந்து இன்றைக்கு நீங்கள் சொன்னீங்களா அவ்வளோ கொள்கையும், தேமுதிகவுக்கு என்ன கொள்கை இருக்கின்றது?
கூடங்குளத்தை பற்றி அல்லது மீத்தேனை பற்றி அல்லது ம இன்ன பிற பிரச்சனையை பற்றி மதிமுகவுடைய விடுதலை சிறுத்தைகளுடைய கருத்துக்களுடன் தேமுதிக இணைஞ்சு போகின்றதா?
ம் இன்னும் பிற பிரச்சனையை பற்றி சார். ம் காங்கிரஸ் காங்கிரஸுக்கு என்ன கொள்கை?
இல்லை இல்லை அதாவது இல்லை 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 நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் சொன்னது நீங்கள் சொன்னது இப்போ தே கூட்டு இயக்கத்திலிருந்து நீங்கள் ஏன் வெளியே வந்தீங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
இந்த விவகாரங்களில் காங்கிரஸ் உங்களோட கருத்தோடு உடன்படுகிறதா என்ன? ம் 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 அதான் இப்போ அப்படி பார்த்தா ம்
இப்போ வந்து அது வந்து ஒரு கூட்டணியாக போகும்போது கூட்டணியில் காம்ப்ரமைஸ் நிச்சயமாக செய்ய தான் வேண்டும்.
ம் அந்த காம்ப்ரமைஸ் தான் அவங்களும் பண்ணியிருக்கிறாங்க.
அந்த காம்ப்ரமைஸ் அவங்க பண்ணியிருக்காங்க. அந்த காம்ப்ரமைஸில் அவங்க அவங்க அவர்களுடன் பயணிப்பது நிச்சயமாக நான் ஏற்கனவே சொன்ன பல முரண்பாடுகள், அதாவது மிக வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் இல்லை வெளி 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 இல்லை இல்லை கொள்கை ரீதியாக சில முரண்பாடுகள் இருக்கலாம், அது வேறு விஷயம்.
உங்களுக்கு ம் கொள்கை ரீதியிலான எந்த முரண்பாடுகளும் இல்லை, கொள்கை ரீதியிலான எந்த முரண்பாடும் இல்லை.
ஆனால் வந்து ஒன்றை தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். வந்து ஒரு திமுக அல்லது ஒரு அதிமுகவுடைய தலைவர்கள் ஒரு கூட்டணியோடு பேசும்போது அவர்கள் காட்டக்கூடிய அனுசரணையை கூட திரு வைகோவிடம் பார்க்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
சரி, நம்ம நிறைவு பகுதிக்கு வந்துட்டுருக்குறோம். இந்த நிறைவு பகுதியில் உங்களுடைய பொழுதுபோக்கு சார்ந்த உங்களுடைய இலக்கியம், ஒரு பேராசிரியராக உங்களுடைய வாழ்க்கையை தொடங்கி இன்றைக்கு ஒரு சட்டப்பேரவை உறுப்பினராக வந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிற நிலைமையில, இதை தாண்டி இந்த தீவிர அரசியலிலிருந்து சற்றே உங்களை தளர்த்தி கொள்வதற்கும் உங்களுடைய ஓய்வு அல்லது இன்ன பிற விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடியது என்ன?
நிறைய படிப்பேன்.
ம்
அது வந்து என்னுடைய இளமை கால மாணவர் பருவத்திலிருந்தே தொடர்ச்சியாக பல நூல்களை படிக்கக்கூடிய ஒரு பணி உண்டு.
ம் ம்
ஏறத்தாழ கணினி பயன்பாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலிருந்து கணினியில் இருக்கின்றேன். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நான் தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி ஒன்பதில் நான் செய்த எம்ஃபிலினுடைய தலைப்பு இணையத்தில் விளம்பரம் எந்த அளவுக்கு பலன் தரும், effectiveness of advertising over the web.
ம்
இன்றைக்கி தான் ஆன்லைன் ஷாப்பிங்லாம் பண்ணுறோம். அதை பற்றி ஒரு முன்னோடி தீசிஸை நான் பண்ணியிருக்கிறேன். தமிழில் நானே வந்து பத்து விரல்களை வைத்தும் வேகமாக தட்டச்சு செய்து கொள்வேன்.
தட்டச்சு வேகமாக தட்டச்சு.
என்னுடைய பொழுதுபோக்கு என்று சொல்லும்போது புத்தகங்களை படித்தது, ஆய்வுகளை செய்கிறது. மிகவும் எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் வந்து புத்தகங்கள் எழுதுவது தான், கட்டுரைகள் எழுதுவது.
மனிதநேய மக்கள் கட்சி அதை தாண்டி இன்ன பிற இஸ்லாமிய இயக்கங்கள் இந்திய அளவிலும் சரி, தமிழக அளவிலும் சரி, உலகளாவிய அளவிலும் சரி, தங்களுக்கான சுய விமர்சனங்களாக செய்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்க?
நிறைய சுய விமர்சனங்கள் பண்ண வேண்டும். முதலாவதாக உலகளவிலலாம் நான் போக விரும்பலை.
ம்
தமிழக அளவிலே நான் வந்து சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், நாம் வந்து ஒரு ப்ளூரல் சொசைட்டியில், பன்முக சமூகத்தில் வாழ்ந்து வருகின்றோம். இங்கே முஸ்லீம்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், இந்து பெருமக்கள் இருக்கிறார்கள், அதே போல் மத நம்பிக்கை இல்லாதவர்கள் இருக்கின்றார்கள்.
இல்லாத
இது வந்து ஒரு ப்ளூரல் சொசைட்டி, பன்முக சமூகம் என்கின்ற அடிப்படையில் அனைவரும் சேர்ந்து வாழ்ந்தால் நிச்சயமாக தமிழர்களுடைய வாழ்வு வாழ்வாங்கு உயரும். ஆனால் முரண்பாடுகளையே பூதகரமாக ஆக்கி கொண்டு வாழ்ந்தால் நிச்சயமாக அது சிறுமைக்கு தான் வழிவகுக்கும் என்பதை தெளிவாக அனைவரும் உணர்ந்து அந்த அடிப்படையில் அனைவருடனும் இணங்கி போகக்கூடிய, இசைந்து போகக்கூடிய அந்த மனப்பான்மையுடன் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
நன்றி. தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் எங்களோடு இணைந்தீர்கள். உங்களுடைய பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியிலும் நீங்கள் குறிப்பிட்டது போலவே உங்களுக்கு மிகவும் பிடித்தமான நீங்கள் விரும்புகின்ற புத்தகங்கள் உங்களுக்கு கௌரா பதிப்பகத்தின் சார்பில் பரிசீலிக்கப்படுகின்றன. சாரதா பதிப்பகம், கௌரா பதிப்பகத்தின் சார்பில் மிக நன்றி. திரு ஜவாஹிருல்லா அவர்களுடைய மக்கள் நல போராட்டங்கள், மக்கள் நல சார்ந்த போராட்டங்கள் வெல்லட்டும் என்று கூறி வாழ்த்தி நான் நிறைவு செய்கின்றேன். வந்திருந்த அவருக்கும் நன்றி, பார்த்த நேயர்களுக்கும் நன்றி. மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. அந்த வகையில் மீண்டும் மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு மற்றும் ஒரு கேள்வி நேரத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில், இது கேள்வி நேரம். நன்றி.